டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ரொட்டை தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழுவீரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ரொட்ட தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு டிஇஎஸ் கம்பெனியை சேர்ந்த ரொட்ட நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர் செயின்ட்ரை ரொட்ட வேட்டருங்க ரொட்டவேட்டருடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க ரொட்டவேட்டர் தேவை இருக்கும் நண்பர்கள் மட்டும் ஓனர் தரப்பிலிருந்து தொடர்பு ஒன்று பேச சொல்லியிருக்காங்க ஓனருடைய தொடர்பியின் மற்றொரு விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க டிஇஎஸ்ல நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டாவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மீந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டெக் சேனல் மூலியமாக பணி செய்ய சேனலுடைய பூட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்கர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே